ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு கோதுமை தோசை தோசை செய்யலாம். ஆனால் கோதுமை தோசை தானேன்னு நினைக்க வேணாம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு கோதுமை தோசை பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. அதனால் வந்து நான் ரெண்டு கரண்டி கோதுமை மாவு நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி செய்து பாருங்கள் ஒரு தடவையாவது. நான் ஆசீர்வாத் மாவு தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதான் நான் சேர்த்துறேன். ரெண்டு கரண்டி மாவு சேர்த்தியாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். பாருங்கள், ஒரு கொஞ்சம் கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ மிளகு சீரகம் ரெண்டும் வந்து ஒன்று மூணுமா இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதோடு நம்ம சேர்த்திக்கலாம். நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். அவ்வளோ நல்லா அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது கூட வந்து நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சின்ன இது வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தான், அதிகமாக கிடையாது. அதை இதில் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா தண்ணி பதத்தில் நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். கோதுமை தோசை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாரும் வேணாண்டே சொல்ல மாட்டாங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா நான் கரைச்சிட்டு காமிக்கிறேன். நம்ம மிளகு ஜீரகத்தூள் எந்த அளவுக்கு நம்ம நுணுக்கி போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி பதத்தில் இந்த அளவுக்கு கரைச்சிக்கலாம். நம்ம கெட்டியாக ஊற்றுனோம்னா அப்படியே சுருண்டு சுருண்டு வந்துடும். இது நம்ம வந்து நல்லா க தண்ணி மாதிரி கரைச்சிட்டு நம்ம தோசை ஊற்றுனோம்னா நல்லா மொறு மொறு நல்லா சூப்பராக வரும். எல்லா தோசையும் தோற்றுடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்த்துறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சாச்சு. பார்க்கலாம். ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் நம்ம ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டு டிஷ் பேப்பரில் தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்டி கொஞ்சம் ஓரளவு காஞ்சிடுச்சு. மீடியம் இதில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ தோசை இந்த மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கூட இதுக்கு அடியில் மாவு தங்காத மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கிட்டு நம்ம மாவை வந்து இப்படி தனி கரண்டியில் எடுத்துகிட்டு இப்படி லேசாக இப்படி தூவின மாதிரி அப்படியே ஊற்றி விடுங்க. தேய்ச்சி விட வேணாம். இதுக்கு மேலே நீங்கள் நெய்யோ ஆயிலோ எது வேணுமோ அது நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியமில் வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆயில் இதில் விட்டுக்கலாம். விட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். மீடியம் இதில் தீயை வச்சுக்கிறேன். கொஞ்சம் வெந்து வரட்டும்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா மொறுமொறுப்பு தன்மை வந்துருச்சு பாருங்கள் இங்கெல்லாம். இப்போ நம்ம மொல்லமாக வந்து கரண்டி வச்சு திருப்பிடலாம். ஒன்று ரெண்டு அந்து போகும், பிஞ்சிரும். பிஞ்சிட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு அப்படியே லைஸாக திருப்பி விடுங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் இந்த மாதிரி தோசை. பாருங்கள், எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். மேலே பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு எவ்வளோ அழகாக வந்திருக்குது. இப்படி அதிக உடனே வந்து நம்ம திருப்பி போடணும்னு நினைக்கவே கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு அப்படின்னு விட்டுறணும். லேசாக தான் ஊற்றிருக்கோம், இருந்தாலும் வேகட்டும்னு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு அது மொறுமொறுப்பு தன்மை மேலே தெரியும் போது தான் நம்ம திருப்பி போடணும். அது வரைக்கும் மீடியம் சிம்லேயே வச்சுட்டு நம்ம வேகணும். அந்த சைடு வேகட்டும். வெந்தது எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. அந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நான் எடுத்துட்டு இன்னொரு தோசை ஊற்றுறது காமிக்கிறேன். ஏன் காமிக்கிறேன்டா, நான் மாவு கரைக்கிறதும் நம்ம ஊற்றுறதும் தான் இதில் இருக்குது. நம்ம அப்படியே கெட்டியாக ஊற்றிட்டு நடுவில் இப்படி தேய்ச்சோம்னா அது சுருண்டு சுருண்டு வந்துடும் சில சமயம். அதனால தான் இந்த மாதிரி நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு எவ்வளோ அழகாக வந்திருக்குது. சட்டியில் பிடிச்சிருந்தால் எடுத்து விட்ருங்க, இல்லைண்டாக்கா அது வந்து மறுபடியும் மறுபடியும் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ லேசாக ஆயில் கொஞ்சம் தடவிக்கிறேன். நெருப்பு வந்து மீ மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மாவு இந்த தண்ணி பதத்துக்கு இருக்கணும். அது மாத்திரம் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஊற்றுறது இந்த மாதிரி ஊற்றணும். ஓட்டை விழுகணும் மாவில், அந்த மாதிரி இருக்கணும். இது வெந்து வரட்டும். வெந்ததும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த பக்கமும் வெந்துருச்சு. இதை நான் திருப்பி போட்டுக்கிறேன். யார்கிட்டையும் கோதுமை தோசைன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு தோசை வந்து நல்லா இருக்கும். ஆனால் நல்லா பொறுமையாக வேக விடணும். இந்த மாதிரி மொறுமொறுப்பு தன்மை வரணும். வந்த பிறகு தான் நம்ம கழட்டி எடுக்க முடியும். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இது வெந்த பிறகு எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். எங்கள் எங்கள் காம்பவுண்டில் இருக்கிற நைட் பாய் வந்து ந நேற்று தான் நேற்று இறந்துட்டார். நேற்று தான் எடுத்தாங்க, பாடி எடுத்தாங்க அவரை. அவர் தான் எனக்கு பொருளெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, எல்லாம் செய்வார். திடீர்னு அவருக்கு உடம்பு நல்லா நல்லா இல்லாமல் இருந்து இறந்துட்டார். அவருக்காக துவா செய்யுங்க. இது வேகட்டும். பாருங்கள், இந்த பக்கமும் வெந்துருச்சு. எவ்வளோ லேசாக இருக்குது. இந்த மாதிரி வந்து பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது தோசை. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு இதை எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன்.
தோசை பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. அப்படி பிச்சா அப்படி மொறு மொறுன்னு அப்படியே வருது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் சவுண்டு பாருங்கள் எப்படி வருது. அதுக்கு வந்து சுண்டல் கடலை குழம்பு வச்சுருக்கிறேன், மசாலா குழம்பு தான். அதை வந்து இந்த தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சட்னி வேணுங்கிறவங்க சட்னி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.